திருச்சிற்றம்பலம். ஹரநம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று பட்டினத்தார் பாடல்கள் ஒரு இரண்டை பார்ப்போம். நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொனம்பலவனை நினைமின் மனமே நினைமின் மனமே. மனம் ஒரு குரங்கு, அது புலன்கள் வழி அலைந்து கொண்டிருக்கும். அதனை அவ்வாறு அலைய விடாமல் இறைவனிடத்தில் அழுந்த செய்ய வேண்டும். அதுவே தியானம். நினைமின் மனனே என்ற சொற்கள் தியான மார்க்கத்தையே விவரிக்கின்றன. இறைவனை தியானம் செய்வது மனிதனின் தலையாய கடமை என்று உறுதியுடன் வலியுறுத்துவதற்காகவே பட்டினத்து பிள்ளையார் நினைமின் மனனே என்று இருமுறை கூறியுள்ளார். தன்னை வாழ்த்துவதற்காக வாயையும் நினைப்பதற்காக நெஞ்சையும் வணங்குவதற்காக தலையையும் மனிதனுக்கு அருளியவன் ஆண்டவன். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடுவார். அடுத்த பாடல், அழகைத் தேரின் அலமரு காலின் உலகப் பொய் வாழ்க்கையை உடலை ஓம்பற்க. கானல் நீரைப் போலவும் சுழலும் காற்று போலவும் உள்ள பொய்யான உலக வாழ்க்கையையும் உடம்பினையும் அழிவற்றவை என்று எண்ணி பாதுகாக்காமல் இருப்பாயாக. இந்த உலகமும் உடலும் மாயா காரியங்கள். அவற்றை நித்தியமானவை என்று கருதி கொண்டு மனிதன் கெட்ட வழிகளில் செல்லக்கூடாது என்ற அறிவுரை இங்கே தரப்படுகிறது. உடல் நலம் பேணப்பட வேண்டும் என்பது அறிவியல். பட்டணத்து பிள்ளையார் அதற்கு மாறாக சொல்லியிருக்கிறாரோ என்று குழப்பமடைய வேண்டாம். கண்டதே காட்சி என்றும் கொண்டதே கோலம் என்றும் நினைக்கக்கூடாதவற்றை நினைந்து செய்யக்கூடாதவற்றை செய்து அடையக்கூடாத மிக கேடான நிலையை அடைந்து விடுபவர்களை, பிஞ்சிலே பழுத்து வெம்பி வீழ்பவர்களை நல்வழிப்படுத்தத்தான் சுவாமிகள் உடலை ஓம்பற்க என்று அருளி செய்தார். திருச்சிற்றம்பலம்.